சேரா, இந்த ஏரியால கரண்ட் எப்பவும் இப்படிதான் ஆகுமா?
அதை என்ன நீ கேக்குற? நான் நல்லதா ஒரு சீன் பாத்துட்டு இருக்கும்போது டக்குன்னு கட் பண்ணிடுவாங்க.
ம்.
உரல்ல அத்தை அப்பதான் அரிசியை போட்டிருப்பாங்க, அப்பவும் கரண்ட கட் பண்ணிடுவாங்க. அதோட போன கரண்ட் மறுநாள் தான் வரும். இந்த ஏரியால ரொம்ப தொல்லனே.
அப்படியா மாப்ள? நீங்க முதல்ல கரண்ட் ஆபீஸ் நம்பர் இருந்தா கொடுங்க, நான் பேசுறேன்.
ஏய், எதுக்கு வேலா, பிரச்சனை வேண்டாம். எப்ப கரண்ட் வந்தாலும் ஓகே, விட்ரு.
அட என்ன சக்தி நீ, நமக்கு இருக்கிற செல்வாக்குக்கு இந்த விஷயம் நாம தான் தட்டி கேட்கணும்.
ம்.
கவர்மெண்ட் கரண்ட் ஆனாலும் கண்ட நேரத்துல நிறுத்தினா நல்லாவா இருக்கு? வீட்ல வயசு பசங்க படிக்கணும், வயசானவங்க சீரியல் பார்க்கணும், எவ்வளவு வேலை இருக்கு. சேரா, நீங்க முதல்ல நம்பரை கொடுங்க, நான் பேசுறேன் இப்போவே.
நான் ஆல்ரெடி ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணிட்டேன். நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க.
அப்பா பேரை சொன்னா சென்ட்ரல்ல இருந்து கரண்ட் தானா கிடைக்கும். இது என்ன துக்குடா? இப்ப சிக்கல் சிவபதினு மட்டும் சொல்றேன், கரண்ட் எப்படி டக்குன்னு வரப்போகுதுன்னு மட்டும் பாருங்க. அப்பா பவர் அப்படி. இப்ப பாருங்க.
ம் ம் இன்னைக்கு அண்ணங்கிட்ட அவங்க மாட்டி செத்தாங்க. இனிமே கரண்டே கட் பண்ண மாட்டாங்க.